நுண்கலைகள் இல்லாத ஒரு வாழ்வு என்பது வறண்ட வாழ்வாகி போய்விடும் என்பதை உணர்ந்த தமிழர்களுக்கு அந்த நுண்கலைகளையே கொண்டு வந்து நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அவர்களின் உள்ளங்களில் மீண்டும் பசுமையை படர வைத்தார்கள். தேவார பாடல்களோ திருவாசகமோ அல்லது ஆழ்வார்களின் பாசுரங்கள், திருமுறைகளும் திவ்ய பிரபந்தமும் தமிழர்களின் அக மார்க்கத்தை அடியொற்றி பாடப்பட்டவை என்பதையும், அவை அத்தனையுமே பண்ணோடு பாடப்பட்டவை, பண் சுமந்த பாடல்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். எல்லா பாடலும் பண் சுமந்த பாடல்கள். பண்ணில்லாமல் பாடல் இல்லை. இப்படி பண்ணோடு கூடிய இந்த பாடல்களை ஒவ்வொரு கோயிலிலும் பாடுவதற்கு மன்னர்கள் மானியங்களை ஒதுக்கி அதற்கு ஓதுவார்களை எல்லாம் நியமித்து அது தொடர்ந்து இசையையும் கலையும் வளர்த்தார்கள். கோயில்களிலே நடன ஆடுபவர்களுக்கு மானியம் கொடுத்தார்கள். வளர்ந்தது கலையும் இசையும் சைவமும் வைணவமும் போ ஒன்று கொண்டு போட்டி போட்டு கொண்டு வளர்த்தன. ஆக மீண்டும் தமிழர் வாழ்வில் சமணத்தையும் பௌத்தத்தினால் ஏற்பட்ட ஒரு வறண்ட வாழ்விலிருந்து மீண்டும் தமிழர்கள் தங்களுடைய நுண்கலை வாழ்வுக்கு திரும்பினார்கள். இது நாயன்மார்களும் ஆழ்வார்களும் ஆற்றிய ஒரு பெரும் தொண்டு.